வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஆடு மாடுகளுக்கு ஓட்டுரிமை மாநாட்டில் சீமான் பேச்சு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது ஆடு மாடு மேய்ப்பது அவமானம் அல்ல வெகுமானம் என சீமான் தெரிவித்துள்ளார். மேய்ச்சல் நிலங்களை மீட்க கோரி சீமான் தலைமையில் மாடுகள் மாநாடு மதுரையில் நடைபெற்றது. இதில் பேசிய அவர், உங்களால் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க முடியவில்லை, எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள், நாங்களாவது நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறோம் என்பதுதான் ஆடு மாடுகளின் கோரிக்கை என தெரிவித்திருந்தார் நான் தமிழரின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை பொறுத்து பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.